சூப்பராக 195 ரூபாய்க்கு வித்து ப்ளவுஸோட நம்ம 12 கலர் மேட்சிங்கில் அட்டகாசமான 230. இந்த சர்க்காருன்னு போட்டது 230ல சூப்பராக இன்றைய புது உரா நம்ம KM sareesல சூப்பராக எடுத்துருக்கோம். அப்படியே தக்க தக்கன்னு இருக்கு, சும்மா தங்க வெட்ட மாதிரி ஜொலிக்குது. அப்படியே ப்ளவுஸு முந்தி சூப்பராக கொடுத்துருக்காங்க. கலர் மேட்சிங் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கலர் மேட்சிங் பர்டிகுலராக எல்லாரும் கேட்குறீங்க. எனக்கு ட்ரெண்டிங்கில் போய்க்கு இருக்க டிசைன்ஸ் தான் நீங்கள் ஃபுல்லாமே நம்ம KM sareesல அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஸ்பேஷலுக்குலேயே புதுசாக போட்டிருக்காங்க செக்குடு, அதாவது ஜக்காடு செக்குடு. நல்லா வெயிலில் கட்டிங்கன்னா சும்மா தக்க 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 தக்குன்னு மின்னும். ஹாய் வர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலம் நலம் முறையில் நான் உங்கள் KM sarees Sasikumar பேசுகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, Madurai KM sareesல பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக இறங்கிருச்சுங்க. அதில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா கிரேப் வந்திருக்கு, ஸ்பைஸ் சில்க் வந்திருக்கு, ஷிம்மர் காட்டன் சைஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோலா காட்டனு, டோலாலே ரிங்கோ பாட்ரு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக இறக்கி வச்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ சேல்ஸ் ஆகி போய்கிட்டே இருக்குது. அதில் சில குறிப்பிட்ட டிசைன்கள் மட்டும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எக்கச்சக்கமான கலெக்ஷன், ஏகப்பட்ட புது வெரைட்டிஸுடன் நம்ம KM sareesல வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி Madurai KM sarees எங்கன்னா Madurai villakuthoon Kamarajar Salai உள்ள அடையாளம் போன ஹோட்டலுக்கு எதிர்ப்புற சந்துக்குள்ள லாஸ்ட்டாக வந்துட்டீங்கனாலே நம்ம KM sareesல மொத்த வியாபார கடைக்கு வந்துடலாம். இங்கே முழுக்க முழுக்க வியாபாரிகளுக்கானவே இந்த கடை நம்ம வச்சிருக்கோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நைட்டிக்கு தனி செக்ஷன் ஆகும். அதாவது அங்கே போய் NIGHTY செக்ஷனில் போய் எடுத்தீங்கன்னா NIGHTY, INSKIRTS, பாவாடை, ப்ளவுஸ் பிட்டு, அதுக்கப்புறம் லைனிங் ஐட்டம், இந்த மாதிரி எல்லாமே அங்கேயே நீங்கள் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் கைலி, அதுக்கும் தனி செக்ஷன். அங்கே போய் எடுத்தோம்னா கைலி, காட்டன் சேலை, செட்டிநாடு காட்டனு, சாஃப்ட் காட்டனு, வேஷ்டி, கைலி, துண்டு, பெட்ஷீட்டு தனி செக்ஷன் ஆகும். ரெடிமேடு ஆண்களுக்கான சட்டை, பெண்களுக்கான உள்ளாடைகள் முதல் நம்ம KM sareesல சூப்பராக பண்ணிக்கிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா branded nighty, Ganesh brand nighty ரெண்டுமே நம்ம சூப்பராக பண்ணிக்கிருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். எக்கச்சக்கமான கலெக்ஷன், அதில் ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் இப்போ நம்ம உங்களுக்காக. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம KM sareesல வந்து பார்த்தீங்கன்னா 160 ரூபாயிலேருந்தே பூனம் சேலை கொடுக்கணும்னு உங்களுக்கு எல்லா பற்றிக்குமே நல்லா தெரியும். அதில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வரும். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா கிரேப்பில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கிரேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமான சேலைங்க, வெறும் 195 ரூபாய்க்கு ப்ளவுஸோட. ஸோ எங்கேயுமே நீங்கள் இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியலில் சூப்பராக 195 ரூபாய்க்கு வித்து ப்ளவுஸோட நம்ம KM sareesல சூப்பராக கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், இது டிஸ்பிளேக்காக சாம்பிளுக்காக தான் நம்ம காமிச்சிருக்கோம். இதில் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்துருக்கு. ஸோ நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. உங்களால் வர முடியல ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரில் கால் பண்ணி ஆர்டர் நீங்கள் ஆன்லைன்லேயுமே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குங்கிறத நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம்.
கிரேப்லேயே பார்த்தோம்னா கொஞ்சம் கூடுனது வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 195 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 230 ரூபாய்க்கு சூப்பரான அது கலர் மேட்சிங்கில் 230. இந்த சர்க்கார்னு போட்டது 230லையும், லைலா லைலா 240லையும். இதுலையும் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியலில் கலர்ஸ் மேட்சிங்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே நம்ம வீடியோக்காக சாம்பிளுக்காக நம்ம போட்டு கொடுப்போம். அதில் எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷன்லாம் சூப்பராக வந்திருக்கும். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா எந்த டிசைன் இருக்குன்னு நம்மளுக்கே தெரியல. அவ்வளோ கலெக்ஷன்ஸு நம்ம KM sareesல சூப்பராக உடச்சி வச்சுருக்கோம். இது மூலமாக என்ன கலெக்ஷன்ஸ் வேறு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ மறக்காமல் நம்ம KM sarees சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே அக்கா அவங்க சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படின்னா தான் நம்ம போகிற அப்டேட் டிசைன்ஸ்லாம் புதுசு புதுசாக நிறையா போட்டுக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டிசைன் வரும். கண்டிப்பாக டெய்லி வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வீடியோ பார்த்து கூட நீங்கள் ஆர்டர் கொடுத்துருங்க. சில பேர் வீடியோ வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறோம்னா 10 நாள் கழித்து கேட்குறீங்க. ஸோ சரக்குலாம் இருக்காது. ஸோ வீடியோ என்னைக்கு போகிறாங்க டேட்லாம் பார்த்துட்டு அதுக்கு இந்த மாதிரி சரக்கு இருக்கான்னு கேட்டு டக்கு நேரில் வந்து எடுத்துக்கோங்க. அப்படி டக்குன்னு உங்களால் நேரில் வர முடியலன்னா கீழே ஸ்க்ரீனில் நம்பருக்கு உடனே ஆர்டர் போட்டு ஃபுல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கேட்டுக்கிருந்தீங்க, டோலால விலை கம்மியில் வேணும், டோலால விலை கம்மி வேணும், அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டுச்சேலை மாதிரிக்கே வேணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டீங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸாக நம்ம KM sareesல கேட்ரினாங்கிற ஒரு பேரில் சூப்பராக இன்றைய புது உரம் நம்ம KM sareesல சூப்பராக எடுத்துருக்கோம். இதுலையும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர் மேட்சிங், ஏகப்பட்ட வெரைட்டிஸில் ஏகப்பட்ட டிசைன்ஸில் இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு பார்டர் போட்டு சூப்பராக கொடுத்துருக்கோம். இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. 270 ரூபாய்க்கு அடிச்சு சொல்கிறேன். இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே நீங்கள் இந்த டோலா காட்டன் வாங்க முடியாது. இது கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ரோஸ் கோல்டுங்க. ஏற்கனவே வந்து ஸ்டாக்லாம் காலியாச்சு, ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. இதில் நம்ம யூனிஃபார்முக்குன்னு நம்ம ஒரு டிசைன் வச்சுருந்தோம். ஸோ அதையுமே நம்ம காமிச்சிருவோம். ஸோ யூனிஃபார்முக்காகவே இந்த கலரில் ரோஸ் கோல்டுங்கிற பேரில் சூப்பராக உடைச்சிருக்கோம். ரேட்டு வந்து ஒன்றா கீழே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிடுங்க. இல்லைன்னா கீழே கமெண்ட்டில் நீங்கள் கேட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ வர்ற பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வரும். புதுசு புதுசாக உடச்சா அப்படி அப்படியே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு சில ரேட்டு வந்து கீழே நீங்கள் கமெண்டில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதே டிசைன்ஸில் உங்களுக்கு 50 சேலை வேணுமா, 100 சேலை வேணுனாலும் நம்ம KM sareesல சூப்பராக கொடுத்துருவோம். இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் போய்க்கு இருக்க டிசைன்ஸ் தான் நீங்கள் ஃபுல்லாமே நம்ம KM sareesல அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது நம்ம பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங்னு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆன்லைன் டிசைன்ஸுமே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அடுத்து சம்மர் காட்டனை பார்த்துருவோம். அடுத்து நம்ம பார்க்குறது சிம்மர் காட்டன்லேயே டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க. சிம்மர் காட்டன் பார்த்தீங்கனாலே 310 ரூபாயிலேருந்து கொடுக்குறோம். அது என்னங்க டிஜிட்டல் பிரிண்ட், அதுலேயுமே குவாலிட்டி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு மாறும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 385 ரூபாயில சூப்பராக கொடுத்து கொடுக்கும். இதே பார்த்தீங்கன்னா 310 ரூபாயிலேருந்து நம்ம KM sareesல கொடுத்து கொடுக்கோம். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட், உங்களுக்கு உடச்சி காட்டினா அது தெரியும். நான் சிம்மருங்கிறது சூப்பராக இருக்கும். அதுலேயுமே டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. செம்மையாக வந்திருக்கு. கலர் மேட்சிங்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பாருங்க இப்படி அருமையாக வந்திருக்குன்னு பாருங்க.
அப்படியே தக்க தக்கன்னு இருக்கும், சும்மா தங்க வெட்ட மாதிரி ஜொலிக்குது அப்படியே. ப்ளவுஸு முந்தி சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்லிம்மர் காட்டன் சொல்லுவோம். ஸ்லிம்மர் காட்டன்லேயே இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டு. இதில் சாதா பிரிண்ட் எடுத்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்கும். இதுலேயும் எக்கச்சக்கமான டிசைன்ஸ், ஏகப்பட்ட வெரைட்டிஸ், கலர்ஸ் நிறையா வந்திருக்கு. ஸோ அடுத்த மாடல் பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்குறது ரிக்கோ காட்டன் பார்க்குறோம். ரிக்கோலேயே இது ரெனோ அப்படின்னு சொல்லி அதுவும் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட் இதுலேயுமே நம்ம கொடுத்துருக்கோம். டிஜிட்டல் பிரிண்ட்னா உங்களுக்கு இந்த பிரிண்ட் வித்தியாசப்படும். ஸோ சாதாரணமே உங்களுக்கு வரும். இது வந்து கொஞ்சம் கூடுனது 385 ரூபாயில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டோலாலே ஜண்டி ரிக்கோ கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்டர் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி முந்தி அட்டகாசமாக வந்திருக்கு பாருங்க. முந்தி ப்ளவுஸ் எல்லாமே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அருமையாக இருக்குங்க. ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் வந்து எப்படி இருக்கும் பாருங்க, எப்படி அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலர் மேட்சிங்லாம் நிறையா உடச்சி சூப்பராக வந்திருக்கு. சின்னதாக ஒரு வியாபாரம் செய்யணும், அந்த வியாபாரத்தை எப்படி செய்யணும்னா கண்டிப்பாக நம்ம KM sarees ஒரு ட்ரிப் விசிட் பண்ணுங்கள். எக்கச்சக்கமான கலெக்ஷன், ஏகப்பட்ட புது வெரைட்டிஸுடன் உங்கள் KM sarees நிறையா உடச்சி போட்டுக்கிட்டே இருக்கோம். அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது டிசைன்களையும் ஒவ்வொரு 160 டிசைன்களையும் அறிமுகப்படுத்த நம்ம KM sarees சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்தியாவிலே உயர்ந்த தரத்தை குறைந்த விலையில் தரும் நம்பர் ஒன் நிறுவனம்னா நம்ம KM sarees சொல்லலாம். அதுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாக பார்த்துக்கிருக்கீங்க. இது மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா பட்டிச்சலை நம்ம KM sareesல பட்டிச்சலை 230 ரூபாயிலிருந்து கொடுக்குறோம். அதையுமே நம்ம காமிக்க போகிறோம். அடுத்தடுத்து வீடியோவில் போட்டுக்கிட்டே இருப்போம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன பார்க்க போறோம்னா சிம்மர் பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சேலைங்க. இன்னைக்கு ட்ரெண்டிங்கில், ஆன்லைன் ட்ரெண்டிங்கில் எல்லாருமே வித்தவுட் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தாங்க நிறையா பேர் கேட்குறீங்க. அதுல இந்த கலர் மேட்சிங் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கலர் மேட்சிங் பர்டிகுலராக எல்லாரும் கேட்குறீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம KM sareesல இன்னைக்கு fast of the movement of the sarees சூப்பராக இருக்குது. அதில் கலர்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த கலரை எடுத்து காமிக்கிறது எனக்கே புரியல. ஏன்னா இன்னைக்கு தான் அப்டேட் பண்ணியிருக்கோம். பாருங்க, 12 12 வகையான கலரில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. பாருங்க, அப்படியே உல்டா கலர்ஸாக பூராமே. இதில் பார்த்தீங்கன்னா பச்சை உடம்பு கொடுத்துருக்காங்க. இந்த கலரை வந்து அப்படியே இதில் ப்ளவுஸில் போட்டிருக்காங்க. இந்த வயலட் கலர் உடம்பு கொடுத்துருக்காங்க. இந்த பச்சை கலர் பார்டர் ப்ளவுஸ் ஜாக்கெட்டு கொடுத்துருக்காங்க. இப்படி மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ பூராமே சூப்பராக இருக்குங்க. கலர்லாம் சும்மா எந்த கலர் எடுத்துகிட்டு போனே தெரியல, அந்த மாதிரி கலர் வச்சுங்க அட்டகாசமாக இருந்திருக்கு. நான் சொன்ன மாதிரிக்கே வயலட்டு உடம்பு, பச்சை கலரு ப்ளவுஸு. இதில் பச்சை கலரு புடவை, வயலட்டு கலர் ப்ளவுஸு, இப்படி மாற்றி மாற்றி சூப்பரான கான்ட்ராஸ்டில் நம்ம KM sareesல இன்றைய புது ரூபா சூப்பராக உடச்சிருக்கோம். ஸோ ரேட்டு வேணும்னா கண்டிப்பாக கீழே கமெண்டில் ரேட்டு கேட்டுக்கோங்க. ரேட் வேணும்னா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நிறையா உடச்சி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னா, இதில் 12 கலர் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஒரு சின்னதாக வியாபாரம் பண்ணணும்னா கண்டிப்பாக KM sarees வந்து விசிட் பண்ணுங்க. எல்லாருமே ஸ்பேஸ் சில்க்கு, ஸ்பேஸ் சில்க்கு எல்லாருமே கேட்டுக்கிருந்தீங்க. ஸ்பேஸ் சில்க் வந்துருச்சு. நம்ம கடையில் ஏற்கனவே ஸ்டாக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்பேஸ் சில்கில் என்ன பண்ணலாம், ஏதாச்சும் வித்தியாசமாக பண்ணணுமே, எல்லாருமே பிளேன் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அதை ஸ்பேஸ் சில்க்லேயே செக்குடுங்க.
வாவ், சூப்பராக இருக்கு பாருங்க. கலர் மேட்சிங் செக்குடு செம்மையாக கொடுத்துருக்காங்க. கலர் மேட்சிங் சும்மா நொறுக்கி விட்டுருக்காங்க. இதில் சின்ன செக்குடு பெரிய செக்குடுன்ட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த கலர் மேட்சிங் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸ்பேஸ் சில்க்கு சூப்பராக வந்திருக்கு. இதுலையும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 கலர், அட்டகாசமான 6 கலர் கொடுத்துருக்காங்க. இந்த 6 கலருமே நான் உடச்சி காமிக்கிறேன். ஸோ கவரில் இந்த கழட்டும் போது பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படி அருமையான கலர் மேட்சிங்க. அருமையான க்ரீன், சூப்பர் க்ரீனு. இந்த மாதிரி க்ரீன்லாம் வந்து டிமாண்டாக போகணும் கிடைக்கிற ஐட்டம். சூப்பராக இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு க்ரீனு. இந்த மாதிரி கலர் மேட்சிங்கில் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க்லேயே புதுசாக போட்டிருக்காங்க. செக்குடு, அதாவது ஜக்காடு செக்குடு. நல்லா வெயிலில் கட்டிங்கன்னா சும்மா தக்க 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 தக்குன்னு மின்னும். இன்றைய புது ஊராக நம்ம KM sareesல சூப்பராக உடச்சி வச்சுருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இதுலேயே பிளெயின் வேணும் அப்படின்னீங்கன்னா பிளெயினுமே நம்ம KM sareesல சூப்பராக இருக்குது. 475 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 650 ரூபா வரைக்கும் ஸ்பேஸ் சில்கில் மாடலுக்கு தகுந்த மாதிரிக்கே டிசைன் தகுந்த மாதிரிக்கே மாறிக்கிட்டே இருக்குங்க. மார்க்கெட்டுக்கு இருந்த பாப்கார்னில் விதவிதமாக வித்தியாசமான டிசைன்ஸ் நம்ம KM sareesக்கு சூப்பராக இறக்கியிருக்கோம். அந்த கலர் மேட்சிங் தான் பார்த்துக்கிருக்கீங்க. சூப்பரான ஒரு பாப்கார்னில் அருமையான ஒரு ஸ்டோன் ஒர்க்கு ப்ளவுஸுங்க. கிட்டத்தட்ட இதில் 12 கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த கலர் எடுத்துக்காங்க எனக்கும் புரியல, அவ்வளோ கலர்ஸு பாருங்க. கலர்லாம் சும்மா நொறுக்கி விட்டுருக்காங்க, சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. தீபாவளி இந்த வருஷம் தெறிக்க விடலாம் அந்த மாதிரி செம்மையாக வந்திருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா லைட் கலர் மேட்சிங்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. சும்மா அந்த வருஷம் தீபாவளி தக தகன்னு இருக்கும் போல. பாருங்க, அடுத்து பாருங்க பாப்கார்னே லைட் கலர் மேட்சிங் பாருங்க. சூப்பர் கலரு, அட்டகாசமான கலரு. ஒரு அருமையான கிரீன், ஒரு அருமையான கத்திரிப்பு, ஒரு அருமையான எல்லோ, ஒரு அருமையான செம்மையான கலருங்க. இந்த மாதிரி 12 கலர் மேட்சிங்கில் அட்டகாசமாக நம்ம KM sareesல இன்றைய புது வரவா பாப்கார்னுங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ரேட்டு கம்மிலேருந்தே கொடுக்குறோம். இது வந்து எல் பார்டர் கொடுத்துருப்பாங்க, ஸ்டோன் ஒர்க்கு எல் பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதே எல் பார்டர் இல்லைன்னா ரேட்டு கம்மியாக வரும். ஸோ ரேட்டுன்னா கீழே கமெண்டில் ரேட்டு கேளுங்க, ரேட்டு கொடுங்க, நாங்கள் ரேட்டு உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவோம். ஸோ மறந்துடாதீங்க, நம்ம KM sarees முழுக்க முழுக்க ஒரு வியாபாரிக்கு உண்டான கடை. பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு வியாபாரம் செய்யணும், அந்த வியாபாரத்தை எப்படி செய்யலைன்னு தெரியல, கண்டிப்பாக KM sarees ஒரு ட்ரிப் விசிட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஏகப்பட்ட வியாபாரிகளை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். நீங்களும் வியாபாரம் பண்ண ஆசைன்னா உடனே நம்ம KM sarees வாங்க. Madurai KM sarees எங்கே இருக்குன்னா Madurai villakuthoon Kamarajar Salai உள்ள அடையாளம் ரோட்டுக்கு எதிர்ப்புற சந்துக்குள்ள உள்ள வந்துட்டீங்கனாலே நம்ம KM sarees சந்துன்னே சொல்லலாம். ஏன்னா வரிசையாக 4 இடத்துல சூப்பராக வச்சு பண்ணிக்கிருக்கோம். கடைசியாக வந்துட்டீங்கன்னா நம்ம KM sarees ஒரு சேலக்கடை, மொத்த வியாபார கடைக்கு கடைசியாக வந்துருங்க. நம்ம சேலக்கடை வந்து அங்கே தான் இருக்குது. முன்னாடி யூனிஃபார்ம் செக்ஷனு, அதுக்கப்புறம் காட்டன் சேலைக்கடை, அதுக்கப்புறம் காட்டன் சேலை மேலே கடைக்கு மேலே ரெடிமேடு, அதுக்குள்ளே ரெடிமேடுக்கு கீழே இறங்கி கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா காட்டன் சேலைக்கு எதிர்த்தாவில் பார்த்தீங்கன்னா NIGHTY, INSKIRTS, blouse bit, lining இது பூரா அங்கே எடுத்துடலாம். ஸோ 4 இடத்துல வச்சு சூப்பராக பண்ணிக்கிருக்கோம். நீங்களே வியாபாரம் இருந்தால் உடனே Madurai கிளம்பிவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க ஐக்கான லைட்டாக கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் KM Sasikumar. Bye bye bye.